தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம் சொல்கிறது, நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அங்கீகாரத்தின் முத்திரை. தேவன் நாம் ஒவ்வொருக்கும் கொடுக்கும் பொறுப்புகளை நாம் ஜாக்கிரதையாய் செய்து நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படி பொறுப்பாய் செய்து முடிக்கும் வேலைகளின் மேல் தேவன் தமது அங்கீகாரத்தின் முத்திரையை கொடுக்கிறார். உதாரணமாக, ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும் பொறுப்பை தேவன் மோசேக்கு கொடுத்தார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆசரிப்பு கூடாரத்தை மோசே தன் இஷ்டப்படி செய்யும் உரிமையை கொடுக்கப்படவில்லை. தேவன் தந்த மாதிரியின்படி அது செய்யப்பட வேண்டும். நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியையும் அதிலுள்ள எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியையும் படியும் அதை செய்யவீர்களாக என்றார். யாத்திரையாகமம் இருபத்தஞ்சு ஒன்பதிலே வாசிக்கிறோம். இந்த ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டதை யாத்திரையாகமம் நாற்பதாம் அதிகாரத்தில் காண்கிறோம். இந்த அதிகாரத்தில் மீண்டும் மீண்டும் ஒரு காரியத்தை சொல்லப்படுகிறது. பதினேழாம் வசனம் முதல் முப்பத்தி நான்காம் வசனத்துக்குள் இந்த ஒரே கருத்து ஏழு முறை கூறப்பட்டுள்ளது. நாற்பது பத்தொன்பதிலும் இருபது இருபத்தி ரெண்டிலும் இருபத்தி நாலு இருபத்தி ஆறிலும் இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டிலும் ஏழு முறை சொல்லப்பட்ட இந்த முக்கியமான செய்தி என்னவென்றால், கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே ஆசரிப்பு கூடாரத்தின் தட்டுமுட்டுகள் செய்யப்பட்டன. இப்படி மோசே தேவன் சொன்னபடியே வேலை செய்தபடியால் மோசே தேவனுடைய வீட்டிலெல்லாம் உள்ள உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி பெயர் பெற்றான். கடைசியாக யாத்திரையாகமம் நாற்பது முப்பத்தி மூணில் இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவன் கற்பித்தபடியே மோசே வேலையை செய்து முடித்தான் என்பதற்கு அங்கீகாரமாக ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடியது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று என்று கூறப்பட்டுள்ளது. யாத்திரையாகமம் நாற்பது முப்பத்தி நாலிலே தேவன் உங்கள் கரத்தில் ஒப்படைத்திருக்கும் வேலை எதுவாக இருந்தாலும் அவருடைய எதிர்பார்ப்பின்படியே செய்து முடிக்க வேண்டும். விசேஷமாக ஊழியக்காரர்கள் வேறு வேலைகளில் ஈடுபட்டு காலத்தை வீணடிக்காமல் கர்த்தருடைய ஊழியத்திற்கு களங்கம் வருவிக்காமலும் அவருடைய எதிர்பார்ப்பின்படியே ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும்.
பரலோகம் செல்லும் போது நல்லது, உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். எனவே ஆண்டவர் நமக்கு ஒரு அங்கீகாரத்தின் முத்திரைகளை கொடுத்துள்ளார். அதை நாம் பெற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தின்படி நாம் செய்வோம். செய்யும் போது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.